ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி அன் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ப வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த வாரம். எப்படின்னா ராசிநாதன் தன்னுடைய ராசியில் உச்சமடைகிறார். அப்போது செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அவரே பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக இருப்பதால் தொழிலில் அமோக வளர்ச்சி இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு டென்ஷனும் டார்ச்சரும் இருக்காது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற தாழ்வுகள் விலகி பொருளாதாரத்தில் உயர்வு நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செல்வம் செல்வாக்கு பெருகும், பண வரவு அதிகரிக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதையும் தாண்டி ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதையும் தாண்டி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு கட்டுவதற்கான ஒரு முயற்சியில் இறங்குவீர்கள், அல்லது ஃப்ளாட்டு வாங்குவதற்கான ஒரு அமைப்பையும், எது உங்கள் அபிலாஷையோ அந்த அபிலாஷை நிறைவேறும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும். சவாரி நல்லா கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள், தாய்மாமன் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அதிர்ஷ்டமான ஒரு வாரம். ஏன் என்று சொன்னால் ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து குரு பார்வையில் இருப்பது அஷ்டலட்சுமி யோகத்தை தருகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் வாங்கிங்க, கடனே இல்லைன்னு சொன்னால் பஸ் வீட்டுக்கு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுற இடத்துல நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆடிட்டர்ஸ் போன்ற இன்னும் பிற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால்.